இரையமுதும் நேயர்களுக்கு வணக்கம் உள்ளமும் வாழ்த்துக்கள் உங்களுக்கு ஒரு நல்ல நாளாகவும் இருக்கும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது உங்களோடஸ்க்கு ஷேர் பண்ணுங்க உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மறக்காம இறையமுதும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க இன்றைய தினம் விஸ்வா வசுவருடன் தை மாதம் பனிரெண்டாம் நாள் இருபத்தி ஆறு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி மாதம் திங்கள் கிழமை இன்று பிறந்த நாள் கொண்டாடும் நேயர்களுக்கும் நாள் கொண்டாடும் தம்பதியர்களுக்கும் எங்களின் மனமார்ந்த வாழ்த்துக்கள் இன்றைய தினம் சூரிய உதயம் ஆறு மணி முப்பத்தி ஐந்து நிமிடங்கள் லக்கணம் மகர லக்கணம் இன்றைய தினத்திற்கான அஷ்டமி இரவு ஏழு மணி பதினோரு நிமிடங்கள் வரை இருக்கின்றது அதற்கு பின்பு நவமி வருகின்றது நட்சத்திரம் அஸ்வினி நட்சத்திரம் காலை பத்து மணி ஐம்பது நிமிடங்கள் வரை இருக்கின்றது அதற்கு பின்பு பரணி நட்சத்திரம் வருகின்றது நல்ல நேரம் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரையிலும் மாலை நான்கு முப்பது முதல் ஐந்து முப்பது மணி வரையிலும் கௌரி நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது மணி வரையிலும் மாலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது மணி வரையிலும் காலம் ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரையிலும் இரவு நான்கு முப்பது முதல் ஆறு மணி வரையிலும் கொளிகை ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரையிலும் இரவு ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரையிலும் யமகண்டம் பத்து முப்பது முதல் பனிரெண்டு மணி வரையிலும் இரவு மூன்று முதல் நான்கு முப்பது மணி வரையிலும் இன்று யோகம் சித்த யோகம் இருக்கின்றது முழுவதுமே இருக்கின்றது கரணன் ஒன்பது முதல் பத்து முப்பது மணி வரையிலும் மற்றும் அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு காலை பத்து மணி ஐம்பது நிமிடங்கள் வரை சந்திராஷ்டிரமம் இருக்கின்றது அதற்கு பின்பு அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டிரமம் வருகின்றது இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான நாளாகவும் மன நிறைவுடன் கூடிய நாளாகவும் அமைய வாழ்த்துக்கள் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனால லைக் பண்ணுங்க உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மறக்காம இறை எம்பதும் சேனல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம்